நெல்லை மாவட்டம் வள்ளியூர் லூதர் நகரைச் சேர்ந்தவர் சுரேஷ் பாக்கியம். இவர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மார்ச்சில் இனோவா கார் வாங்கினார். திருநெல்வேலி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் தற்காலிக பதிவு செய்து ஓட்டி வந்தார். நிரந்தர பதிவிற்காக வாகன பதிவு சான்று கட்டணம், ஆயுட்கால வரி, தாமத கட்டணம் சேர்த்து நான்கு லட்சத்து முப்பத்தைந்தாயிரத்து நானூற்று தொண்ணூறு ரூபாய் கட்டணமாக செலுத்தினார். Valliyur motor checking inspector Perumal வாகனத்தை ஆய்வு செய்தார். சான்றிதழ் தர இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். தொகை அதிகமாக இருக்கிறது என சுரேஷ் பாக்கியம் அவரது ஒன்றாவது வார்டு கவுன்சிலரான நண்பர் லாரன்ஸ் மூலம் பெருமாளிடம் பேசினார். பெருமாள் கடைசியாக பதினைந்தாயிரம் ரூபாய் வேண்டும் என அடம் பிடித்தார். சுரேஷ் பாக்கியம் மோட்டார் வாகன இன்ஸ்பெக்டர் பெருமாள் கூறிய எண்ணிற்கு கூகுள் பே மூலம் பத்தாயிரம் ரூபாயை கடந்த இருபத்தெட்டாம் தேதி அனுப்பினார். மீதமுள்ள ஐந்தாயிரம் ரூபாயை தருவதாக கூறினார். ஆனால் மீதமுள்ள ஐந்தாயிரம் ரூபாயை தந்தால்தான் ஆர்சி புக்கை தருவேன் என பெருமாள் கரார் காட்டினார். சுரேஷ் பாக்கியம் திருநெல்வேலி லஞ்ச ஒழிப்பு போலீஸ் கூடுதல் எஸ்பி மெக்லரின் எஸ்காலிடம் புகார் கூறினார். சுரேஷ் பாக்கியத்தின் நண்பரான கவுன்சிலர் லாரன்ஸ் என்பவர் செக்கிங் இன்ஸ்பெக்டர் பெருமாளிடம் பேசிய இரண்டு ஆடியோக்களையும் ஒப்படைத்தார். அதில் செக்கிங் இன்ஸ்பெக்டர் பெருமாள் நாற்பது லட்சம் ரூபாய் செலுத்தி கார் வாங்க முடிகிறது, இருபதாயிரம் ரூபாய் தர முடியாதா என கேட்பதும், என் மீது வழக்கு தானே போடுவார்கள், பார்த்துக் கொள்கிறேன், என்ன உயிரா போக போகுது என பேசியது தெரிய வந்தது. ஆடியோக்கள் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் செக்கிங் இன்ஸ்பெக்டர் பெருமாள் மீது வழக்கு பதிவு செய்தனர்.
ஹலோ, என்னலாச்சு?
ஹலோ. ஆ.
என்னாச்சு?
என்ன
ஹலோ, என்னலாச்சு அது அந்த வண்டி?
சார்? எது?
அவன் அவன் வண்டி.
அவன் அது பன்னெண்டாம் கிடக்கட்டும் அப்படின்ட்டு போயிட்டான்.
ஆ, இன்னும் எப்படி இங்க வந்து ஜெராக்ஸ் எடுத்துட்டு போவானா?
ஆ.
ஆ.
பேப்பர் என்கிட்ட கேட்டான், நான் கொடுத்தேன்.
ஆ ஆ.
ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிட்டான், நான் இல்லை அப்படின்னு.
ஆ.
அந்தால ஃபோட்டோ எடுத்தான், அந்தால போயிட்டான்.
ஆ, என்ன போய் என்ன செய்ய போறானா?
அது தெரியல.
ஆ, ஆர்டிஓ ஆர்டர் வாங்கிட்டு வரட்டும், சரிதானே?
ஆ.
ஆர்டிஓ ஆர்டர் வாங்கிட்டு வண்டியை கொண்டு வர சொல்லு.
தெரியல சார். நான் அதான் நான் இல்லை, அப்புறம் நான் சொன்னேன், ஏன்னா நீங்கள் நான் சொன்னேன், நீங்கள் கேட்கல.
ஆ. ஆ.
இனி உங்கள் பாடு, நீங்கள் நீங்களே டேரெக்டாக நீங்களே பேசி நீங்களே முடிச்சுடுன்ட்டேன்.
ஆ, என்ன பெரிய இவன் நினைப்புல அலையுதானா? இல்ல, எது என்ன பழக்கங்கிறேன். என்னடா?
நான் சொல்லிட்டேன் சார் அவர்கிட்ட.
ம்.
இங்கே உள்ள நிலவரத்தெல்லாம் சொல்லியாச்சு.
இல்ல, உன் உன் முன்னாடி வச்சு பேசியாச்சு. அப்புறம் எஸ்ஐகே போகணும், சரிண்ணா ஏதாட்டும் பார்த்துட்டு செஞ்சு கொடுங்கண்ணா, செ- செஞ்சு கொடுங்க சார், எஸ்ஐகே பண்ணுன்னு சொன்னாப்புல. ஆமா, அதுக்கே முடியாம இது பண்ணிட்டு இருந்தோம்னா அப்ப நாற்பது லட்சம் வண்டி வாங்குறான், என்ன பெரிய இதா பண்றான்?
அவர் பதினஞ்சு ரூபா தாரேன்னாரு.
ஆ. ஆ, அதை வாங்கிட்டு நாளைக்கு வண்டியை கொண்டு வர சொல்லு, சரியா? போட்டு தரேன்.
நான் அவர் அவர்கிட்ட சொல்லிடுறேன் சார், அது நீங்களே பார்த்துடுங்க. வேற நான் நான் கொண்டு வந்து அவர் நம்ம சொல்றது கேட்கல.
ஆ, நீ தானே கொண்டு வந்த.
அதுக்கப்புறம் அவர் பாடு, அவர் என்ன பண்ணிட்டு போறாரு.
ஆ. ஆ, அது அஃபிடவிட் எல்லாம் வச்சிருக்கல, வச்சுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணு.
ஆமா.
பண்ணு.
அஃபிடபிட்லாம் வச்சாச்சு, நேற்று அன்னைக்கே வச்சாச்சு.
சரி, அப்ப காலைல கொண்டு வா, அதை வாங்கிரு, கொண்டு வா, நான் போட்டு தரேன்.
ம்
சரிதானே?
ம். சரி சார், நான் சொல்லுதேன் அவர்கிட்ட.
ஆ அவன் அது இதுன்னு பண்ணதா இருந்தா பின்ன எனக்கும் தெரியும்.
ம்.
என்ன மிஞ்சி போனா ஒரு கேஸ் தானே ஆகும். சொல்லு, புரியுதா? ஏல இல்ல இல்ல ஏல, நீ வேற நம்ம வேற.
அதுக்கெல்லாம் ஏன் சார் போகணும்? நீங்கள் சும்மா இருங்க.
வேற எவனா இருந்தா என்ன உயிரா போக போகுது? ஆனா பெரிய மயிறு ஐம்பது லட்சத்துக்கு வண்டி வாங்குறானுவலாம். இல்ல நமக்கு மாசம் எவ்வளவு கொடுக்கணும்னு தெரியாது உனக்கு? ஆ?
சரி சார், நான் அவர்கிட்ட சொல்லி பார்க்கேன்.
ஆமா, வாங்கிட்டு நாளைக்கு காலைல கொண்டு வந்தேன்னா போட்டு தரேன்.
ம்.
சரியா? ம், சரி, right, okay.
சரி சார். ஆ. ஆ.
Hello.
Hello, எல்லாம் காசு கொடுக்காம உள்ள போடாத.
ஆ hello sir. சார் அவர் வாரேன்னு இருக்கார் சார். இப்போ அவர் இந்த இது வாங்கிட்டு வாரேன்னு இருக்கார்.
சரி
அஃபிடவிட்டும் இதுவும் வாங்கிட்டு வரேன்னு இருக்கார். ஏதாவது குறைச்சி தராரு, முடிச்சு விடுங்க.
சரி, அது அப்ப எனக்கு என்னல எவ்வளவு உனக்காக தான் அது நீ கொண்டு வர போய் தான் நான் குறைச்சி சொன்னேன்.
நீங்கள் ஏதாவது பார்த்தீங்க, நான் ஏதாவது வாங்கி தரேன்.
சொல்லு, புரியுதா?
ஒரு பதினஞ்சு ரூபா வாங்கி தரேன் சார்.
ஏல ரவுண்டா இருபது போடு சொல்லு, உனக்காக தான் இது. அது அண்ணன் சொன்னார்ல, அவரு அவரும் சத்த சொல்லிட்டேன், என்ன மேல கீழே கொடுக்க அவரு தெரியுது, சரி பார்த்து செஞ்சு கொடுங்க, ஏதாட்டும் வாங்கிக்காங்க அப்படின்னாப்ல.
ம் ம்.
அஞ்சு ரூபா வேணா குறைச்சிக்கோ, அதை செய்யி அப்படியே விட்டு வாங்கிட்டு வா, நான் சொல்ற மாதிரி எழுது, சரியா?
அஃபிடவிட் ஆமாம், வாங்கிட்டு வாங்கிட்டு வராரு சார், வாங்கிட்டு வந்துட்டுருக்காரு.
பேப்பர் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கிட்டு காசை கொடுத்ததுக்கு அப்புறம் உள்ள போடு. உனக்கும் எனக்கும் வேற, அடுத்தவனுக்கு வேற. என்ன இப்ப முப்பது நாற்பது லட்ச ரூபாய்க்கு ஏல முப்பது நாற்பது லட்ச ரூபாய்க்கு வாங்குவான்.
நானும் அவர்கிட்ட அதான் சொல்லிட்டு இருக்கேன்.
இது லேட் ஃபீஸ் மட்டும் நாலு லட்ச ரூபா கட்டுவான். நம்ம கொடுக்க அப்ப நான் மாசம் மாசம் எப்படில கொடுப்பேன்? இவனை மாதிரி பத்து பேர் வந்தா.
ம்.
இப்ப நீ சரி நாய் எங்கே நீ எங்கே தேவையில்லாம விட்டுட்ட, அது ரைட்டு ஓகேங்களாம்.
நான் அவர்கிட்ட தான் சொ அவர்கிட்ட தான்
ஆஹ் அப்ப நீ இப்ப நான் எனக்கு உன்கிட்ட வேணும்னா இப்போ உன்கிட்ட நான் வண்டியை தளம்பேன், எதுவும் தளம்பேன், அவன்கிட்ட போய் கேட்க முடியுமோ?
அவர்கிட்ட சொல்லிட்டேன்.
அது என்ன மயிறு?
ம் ம்.
இல்லைன்னா ஒண்ணு வேண்டாம், நார்மல் செல்லான கொடுக்கட்டும், ஆர்டிஓட்ட ஆர்டர் வாங்கிட்டு வரட்டும், நாலு டயரை மாற்றிட்டு வரட்டும், கம்பெனியில போய் திருப்பி சர்வீஸ் பண்ணிட்டு ஃபிட்னஸ் வாங்கிட்டு வரட்டும், எல்லாமே எனக்கு வேலை தெரியும். சொல்லுது புரியுதா?
அந்த அளவுக்குலாம் போகண்டாம், நான் ஏதாவது சொல்லி வாங்கி தரேன். ஒரு பதினஞ்சு ரூபா எப்படியாவது வாங்கி தரேன் சார், போட்டு விடுங்க.
ஆமா சரி, நான் அதெல்லாம் கிடையாது, உனக்காக தான் அஞ்சு ரூபா குறைச்சிருக்கேன் சொன்னதுல இருந்து.
எனக்காண்டி பார்த்து போட்டு விடுங்க.
உனக்காண்டி கிடையாது, உனக்காக தான் நீ உன் கையில வர போய் தான் நான் இதையும் செய்யறேன், இல்லைன்னா செய்ய மாட்டேன்.
சரி சார், பார்த்து சரி பண்ணி விடுங்க, நான் உங்களுக்கு வாங்கி தரேன்.
ஆ நீ பாப்பிட விட்டு எல்லாம் வாங்கிட்டு கையில கொடு, அப்பதான் போடணும்.
அஃபிடவிட் அவர் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு.
வாங்கிட்டு வா, நான் சொன்னதை கொடு.
ஆ.
ஆமா, இல்லைன்னா பண்ண முடியாதுன்னு சொல்லு, யார் சொன்னாலும் சரி, அவருக்கே தெரியும்.
ம்
சொல்ல பிரியா எசைக்க பண்ணுங்க. அதான் சொன்னோம்ல, அது இத்தனை பேர் வந்தா எப்படி பண்ணுவோன்னு தெரியாம இருக்கும். நான் இருக்க போய் பண்ணுவியே. இதே Thirunelveli பிரபாகரன்ட்டுனா எவ்வளவு கேட்பான் தெரியுமா?
ம்
ஐம்பது ரூபாய் கீழே பண்ணவே மாட்டான் அவன். அவன் இந்த மாதிரி பேச மாட்டான், வச்சிருங்க வச்சிருங்கன்ட்டு முச்சுக்கிட்டான் போயிட்டே இருப்பான்.
ம்.
தெரியுமா உனக்கு?
நான் அதான் அவர்கிட்டயே அவர்கிட்டயே சொல்லிட்டேன்.
தெரியுமில்ல?
டேரக்ட் உங்கள் மே அவ அவர்கிட்டயே சொன்னேன், இருபத்தஞ்சு ரூபா சார் கேட்காங்க அப்படின்ட்டு. இது பண்ண கொடுக்கணும், எல்லாரும் கொடுக்கக்கூடியதான் அப்படின்னு.
ஆமா ஆமா, அது குறைச்சுதான்.
அவர் கொஞ்சம் குறைக்க சொல் குறைக்க சொல்லிட்டு வந்தார்.
நீ அது இன்னும் நாற்பது லட்சத்துக்கு வண்டி எடுப்பான், இது கொடுக்க மாட்டானம்மா. சரி, அதை ரெடி.
சரிங்க சார், அது பொறுப்பு, நான் வாங்கி தரேன். ஒரு பதினஞ்சு ரூபா கண்டிப்பாக வாங்கி தந்துடுவேன்.
ஆ ஏ நாய, அது கிடையாது, அடிப்பட போற நாய இருபது ரூபாய் கீழே தர,
நீங்கள் ஏதாவது கொஞ்சம் குறைச்சி சொல்லுங்கள். ஏதாவது ரெடி பண்ணி தரேன், நானே அவர்கிட்ட சொல்லி வாங்கி தரேன்.
அது வந்தாதான் உள்ள போடணும். இந்தா சரி.
ம்.